தொடங்கும் விதமாக வரவேற்புரையினை மரபு கருதி வரவேற்புரையினை ஆற்றுகின்ற அந்த பகுதி நமது ஆதம்பாக்கம் அருந்தமிழ் வழிபாட்டு மன்றத்தினுடைய எல்லாமாக இருக்கக்கூடிய நமது நாகரத்னம் ஐயா அவர்கள் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். ஒல்லையவர் புராணகதை உலகறிய விரித்துரைத்த செல்வமலி குன்றத்தூர் சேக்கிழாரடி போற்றி செய்து உவட்டா உபதேசம் புகட்டினம் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி குருவடிவாய் வந்து நம் உள்ளம் குளிர கொதிகொண்டிருக்கும் நமது குருநாதர் ஆகம அறிஞர் முதுமுனைவர் ஐயா அவர்களை வணங்கிக் கொண்டு, நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து என்னையும் ஒரு பொருட்டாக்கி தமிழறிஞர் கூட்டம் நிறைந்துள்ள இப்பெரும் விழாவில் வரவேற்புரை வழங்கும் நல் வாய்ப்பினை நல்கிய நம் அறக்கட்டளைக்கு நன்றியை தெரிவித்து கொண்டு எனது வரவேற்புரையை தொடங்குகிறேன். நல்லதொரு தொடக்கம் நல்ல முடிவை தரும் என்ற ஆங்கில பழமொழிக்கொப்ப முதலாவதாக இறை வழிபாடாக திருமுறை விண்ணப்பம் செய்த திருமுறை மாமணி வள்ளி உமாபதி மற்றும் சர்க்குருநாதன் அவர்களையும் திருவாசக சென்னாவலர் பர் சர்க்குருநாதன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். தொடக்க உரை நிகழ்த்த இருக்கும் நமது சோமசுந்தரர் ஆகம பண்பாட்டு ஆராய்ச்சி மன்றத்தின் தலைவர், இந்தியா பில்டர்ஸ் என்ற நிறுவனத்தின் உரிமையாளர், வள்ளலார் வழி நடக்கும் அருட்பா அடிமை திரு சி தம்பிக்கலைஞன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இவ்விழா இனிதே நடைபெற வாழ்த்துரை கடிதம் வழங்கிய கனடா நாட்டு சைவ சித்தாந்த பேரவை திரு பேரவையை சேர்ந்த திரு சிவஜோதி அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு, இவ்வினிய விழாவுக்கு தலைமையேற்று நூலினை வெளியிட வருகை தர இருந்த நமது தவ திரு பாலமுருகனடை அடிமை ரத்னகர சுவாமிகள் அவர்கள் இங்கு வரவில்லை என்றாலும் அவருக்கு நம் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று நூலின் முதல் பிரதியை பெற்று அருளுரை வழங்க வருகை தந்து கொண்டிருக்கின்ற பொம்மபுரம் ஆதீனம் மயிலம் பொம்மபுரம் ஆதீனம் தவத்திரு சிவஞான பாலய சுவாமிகள் அவர்களை ஆற்றல் மிக்க அன்பால் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். நாம் எடுக்கும் விழா எல்லாவற்றிலும் மகிழ்வுடன் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றி சிறப்பிக்கும் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழக தமிழ் பேராயத்தின் தலைவர் கலைமாமணி முனைவர் திரு கா கரு நாகராஜன் அவர்களை மகிழ்வுரை வழங்க வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்து மகிழ்வுரை வழங்க மகிழ்வோடு வருகை தந்துள்ள பணி நிறைவு பெற்ற ஐயா ஐஆர்எஸ் அதிகாரி குரல் மாமணி ஐயா சி ராஜேந்திரன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்து நாடறிந்த பேச்சாளர், நல்ல தமிழ் சொற்பொழிவாளர், சிறந்த நூலாசிரியர், எழுத்தாளர், சமீபத்தில் தமிழக அரசால் இலக்கிய மாமணி விருது பெற்ற தமிழார்வமிக்க முனைவர் அரங்க ராமலிங்கம் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்து மகிழ்வுரை நிகழ்த்த வருகை தந்துள்ள தமிழ் ஆர்வமிக்க சித்தாந்த செம்மல் பேராசிரியர் மு செல்வநாதன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். தித்திக்கும் திருமுறைகளை எத்திக்கும் பறைசாற்றுகின்ற செம்பொருட் துணிவு என்பதே வடமொழியில் சைவ சித்தாந்தம் என்பதை ஆதாரங்களுடன் நிறுவி தமிழர்தம் பரம் பழம்பெருமைகளை இன்றைய அறிவியல் கொள்கைகள் கொள்கைகளில் பட்டை தீட்டி எளிய முறையில் உளம் கொள்ளத்தக்க வகையில் மாணவர்களுக்கு விருந்து படைத்துள்ள இந்நூலின் ஆசிரியர் பெருமகனார் செந்தமிழ் வேள்வி சதுரர் முதுமுனைவர் மூப்பேசா ஐயா அவர்களை ஏற்புரை வழங்க வருக வருக என வரவேற்கிறோம். இறுதியாக இனிமையான இணைப்புரை வழங்கி கொண்டிருக்கும் இளைஞர் எங்கள் அரும் சொல் அருட்சொல் அரசு திரு திருச்சுடர் நம்பி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். நன்றி நவில காத்திருக்கும் அறக்கட்டளை செயலாளர் கவின் தமிழ்குரிசில் மா கருப்புசாமி ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த இனிய பொன்மாலை பொழுதில் செம்பொருட் துணிவு என்ற நூலின் தமிழ்ச்சுவையை நுகர வருகை தந்து சிறப்பித்து கொண்டிருக்கும் இந்த அவையின் கண் வீற்றிருக்கும் அனைவரையும் இருகரம் நீட்டி வருக வருக என மீண்டும் ஒரு முறை வரவேற்று உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.
வரவேற்புரையை சிறப்பாக வழங்கி நமது ஐயா அவர்களுக்கு பொன்னாடை செய்கிறோம்.